அனைவருக்கும் வணக்கம். ஒரு 3 நாளுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மேலூர் ராம்பிரசாத்ன்ற ஒருத்தர் வந்து பட்டியல் சமூக இளைஞர்களால் வந்து கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆச்சு. அதே மாதிரி பிஎம்டி மீடியா நிறைய பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசி போட்டிருந்தாங்க. ஓகே, பாடியை வந்து போலீஸ் வந்து கொடுத்துட்டாங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட. அவங்கள அதை வாங்கிட்டு போயிட்டாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. A1 arrest பண்ணிட்டாங்க, A2 arrest பண்ணிட்டாங்க. இது அப்படியே முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா திருப்பி இது பூதாகரமா வெடிக்குது. எப்படி வெடிக்குதுன்னா வந்து இந்த சமூக வலைதளத்துல இந்த விஷயங்கள் பகிர்ந்து வர்றப்ப அதுல வந்து ஒரு கமெண்ட் வருது. அது கமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பையன் வந்து இந்த மாதிரி வந்து இது பைக் மோதலால ஏற்பட்ட விபத்து கிடையாது, சண்டையில வந்து நடந்தது கிடையாது, இது வந்து பார்ல வேலை பார்க்கிறவரு, அங்க பார்ல சண்டை நடந்துச்சு, அந்த சண்டை நடக்கிற விஷயத்த வெளியே வரைக்கும் கொண்டு வந்து அடிச்சு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போடுறாங்க. இதை பார்த்தோம் எல்லாரும் ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, முக்குலத்தோர் சட்ட இயக்க தலைவர் தம்பி முரளி அம்பலம் என்ன செய்யறாருன்னா இதை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி, என்னதான் நடந்திருக்கு? ஏன்னா இந்த பையன் வந்து ஒரு பிஇ பட்டாதாரியா இருந்தாலும் அவர் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக அங்க இருக்கிற ஒரு டாஸ்மார்க் பார்ல வந்து வேலை பார்க்கிறாப்புல. அதே பார்ல வந்து பாத்தீங்கன்னா வினோபா காலனியை சேர்ந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து வேலை பார்க்கிறாப்புல. இந்த ராம் பிரசாத்ன்றவர் வந்து ஒரு சாதி ரீதியா பழகாம எல்லாரையும் வந்து கேஷுவலா பழகுறவர். அவர் வந்து தன்னோட மூத்தவராக இருக்கக்கூடியவர் யாருன்னா வந்து இந்த வினோபா காலனியை சேர்ந்த அந்த நபரும். அவர் வந்து பாத்தீங்கன்னா வாயா போயா பேச கேலி பண்ண, அவர் பதிலுக்கு ஒரு கிண்டல் பண்ண, இப்படியே வந்து ரொம்ப சந்தோஷமா தான் வந்து அவங்க அந்த பார்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் முரளி அம்பலம் என்ன பண்றாருன்னா காவல்துறையிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்றாரு. ஆனா காவல்துறை வழக்கினுடைய ஐஓ, அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இருக்கக்கூடிய சிவசக்தி என்பவர் வந்து இந்த வழக்குல ஆரம்பத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா முழுமையான மெத்தன போக்கு, ரொம்ப ரொம்ப மெத்தன போக்கு. ஆளுங்கட்சிக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்றக்காண்டி மிக மிக அந்த மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய இல்ல ஒரு வட்ட செயலாளர் இருக்கக்கூடியவர் என்ன செய்யணுமோ அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காரு. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க, அதுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது. அப்ப இவங்களே முரளி அம்பலமே போய் நேரடியா அந்த பார்ல வந்து அந்த ஃப்ரண்ட்லயும் உள்ள இருக்க வீடியோல வந்து எடுத்து பாக்குறாங்க, அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு. சரியா ஒரு 3 மணி போல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து நடக்க ஆரம்பிக்குது உள்ள அந்த பார்ல. என்னன்னா இந்த வினோபா காலனியை சேர்ந்த அந்த அவருக்கும் இந்த ராம் பிரசாத் ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிறாங்க. பேசிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து எப்பயும் ஜாலியா பேசிக்கிறப்ப அந்த வினோபா காலனி சேர்ந்த ஒருத்தர் A1, இந்த சம்பவத்துல A1 இருக்கக்கூடிய சந்தானம் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா, என்ன நீ நக்கல் பண்ணிட்டு இருக்க, அது எங்க ஏரியாக்காரரு அப்படின்னு இருக்கு.
உங்க ஏரியாக்காரன் தான் எங்க ஏரியாக்காரன் தானே ஐயா, நாங்க இங்க வந்து ஒன்னா வேலை பார்க்குற ஆளுங்க, நாங்க சந்தோஷமா ஜாலியா எப்பயும் பேசி சிரிச்சுக்கிறோம்னு சொல்லி தான் இவங்க எல்லாம் சுத்தி இருக்கணும் சத்தம் போட்டிருக்காங்க. ஏன்பா அவங்க எப்பயுமே இப்படிதான் பேசிக்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப ஓவரா வந்து பாத்தீங்கன்னா இந்த பையன்கிட்ட போய் வம்புழுக்கவும் செய்யவும் அந்த வீடியோலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம காணொலி போறப்பயே வந்து பாத்தீங்கன்னா சைட்ல ஓடும் பாருங்க, ரொம்ப வந்து அடாவடித்தனம் பண்றாங்க. அதே மாதிரி வெளியே வந்து பாருங்க இருக்க அந்த கேமராலே அடாவடித்தனம் பண்றாங்க. அதன் பின்பு என்ன ஆகுதுன்னா வந்து எப்பயுமே ஒரு நைட்டு 10 மணிக்கு போறக்கூடிய வந்து முன்னாடியே வந்து கிளம்புன்றப்ப வந்து அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வெளியே வச்சு அடிச்சிருக்காங்க அந்த பையனை. ஒயின் ஷாப் வச்சு வாசலை வச்சு அடிச்சிருக்காங்க. அடிச்சதுக்கு அப்புறம் திருப்பி சமாதானப்படுத்தி வந்து உள்ள வந்திருக்காங்க. அதன் பின்பு எப்பயுமே 10 மணிக்கு போக வேண்டியவர் ஒரு 5:30 மணி 6 மணி போல வெளியே வந்து போயிருக்காரு. என்ன காரணத்துக்காண்டி போனார்ன்று இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மர்மமாவே இருக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்து கார்ல இருந்து ஆள் வந்திருக்காங்க, வண்டியில வந்து பார்த்தா யதார்த்தமால வந்து மோதி வந்து சண்டை போடல, இவங்க வேணுக்குன்னே வந்து வண்டி வச்சு இடிச்சு அவரை கீழே தள்ளி இருக்காங்க. கீழே தள்ளி கார்ல இருந்து இறங்கி வந்து ஆள் வந்து அடிச்சிருக்காங்க. இவரும் போய் இங்க இருந்தவங்க போய் அடிச்சிருக்காங்க. ஒரு 5க்கு 6க்கு மேற்பட்டவங்களை வந்து போயிட்டு கழுத்திலேயே மிதிச்சிருக்காங்க. சாகனம் காண்டியே கழுத்திலேயே மிதிச்சிருக்காங்க. ரொம்ப கிளவரா ஆயுதங்களை வந்து பயன்படுத்தினா இதை வேற மாதிரி கண்டுபிடிச்சுவாங்கன்னு சொல்லி மிக மிக ரொம்ப உட்காந்து ப்ரீ பிளான் பண்ணி ஒரு திட்டமிட்ட ஒரு படுகொலை நிகழ்த்தியிருக்காங்க. அந்த பையன் வந்து யாரு என்ன ஜாதின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவனை விடக்கூடாது, இவனை கொலை செஞ்சே ஆகணும்னு சொல்லி திட்டம் திட்டி வெளியே வர வைத்து கார்ல வந்து முதற்கொண்டு ஆளை கூட்டு வந்து அந்த பையனை அடிச்சும் கழுத்திலேயே மிதிச்சும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இவ்வளவு விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னோம்னா அவர் காதுலே வாங்க மாட்டாரு. முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை வந்து பூசி மொழியை தான் பாக்குறாரு. இப்ப என்ன ஆகுது, இவர் செய்த இந்த மெத்தன போக்குனால இப்ப அந்த இறந்தவருடைய அவங்க என்ன பண்றாங்கன்னா மேலூர் இருக்கிற 18 பட்டி மக்களையும் ஒன்று சேர்த்து இப்ப வர திங்கக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா மேலூர்ல மிகப்பெரிய ஒரு பேரணி நிகழ்த்த போறாங்க. இது யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பாதகமா போய் முடியும்? அவருக்கும் ஆளுங்கட்சிக்கு தான் போய் முடியும். இவர் ஆளுங்கட்சிக்கு வந்து ஹெல்ப் பண்றன்ற பேர்லயே இப்ப ஆளுங்கட்சிக்கு எதிரான போராட்டமா இது மாறப்போகுது. இப்ப அதான் நடக்க போகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து இதுல அந்த உள்ள சண்டை போட்ட அந்த 4 பேர்ல A1 மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மீதி 3 பேர் இன்னைக்கு வெளியே சுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு மத்தியானம் கூட வந்து பாத்தீங்கன்னா பைக்ல போறாங்க வராங்களாம். ஒரு பையனை துள்ள துடுக்கி கொண்டுட்டு அவன் குற்றம் செஞ்சவன் அசால்ட்டா வெளியே நடமாடுறான். காவல்துறையும் வேடிக்கை பாக்குது, மெத்தன போக்கா நடந்துக்கிறது. செத்தவன் என்ன, இவங்களுக்கு யார் இருக்கா, எந்த தலைவன் இருக்கா, சாதியற்றவன் நாதியற்றவன் தானே, இவனுக்கு யார் வரப்போறா, என்ன ஒரு மணி நேரம் போராட்டம் பண்ணுவாங்களா, கிளச்சி விட்டுருவோம், ஒரு பணம் 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி மிக மிக வந்து பார்த்தா எதேச்ச அதிகாரத்துல செயல்படுறாங்க. மேலூர் டிஎஸ்பி கூட வந்து ஆரம்ப காலகட்டத்துல இந்த வழக்கை நல்லா கொண்டு போனவர் அவரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து சுணக்கமாயிட்டாங்க. எதனால சுணக்கமானாருன்னு தெரியல. ஆக இப்ப அந்த பகுதிய மக்களுடைய கோரிக்கையும் முக்குலத்தோர் சட்ட இயக்கத்தோட கோரிக்கை என்னன்னா, ஐஓவை மாத்தணும், இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரை மாத்தி ஆகணும், அவரை சஸ்பெண்ட் பண்ணணும். இந்த பிரச்சனைய இவ்வளவு தூரம், ஏன்னா திட்டமிட்டு பண்ண ஒரு கொலைய ஒரு கொலை முயற்சி கேஸ் கூட போட முடியாத ஒரு இன்ஸ்பெக்டர் எப்படி இந்த வழக்கை வந்து பாத்தீங்கன்னா வந்து நல்லபடியா கொண்டு போவாருன்னு நினைக்கிறாங்க? எப்படி ஒரு நேச்சுரலாவே யாரும் இல்ல எப்படி வந்து இதை எதிர்பார்க்க முடியும், இவர் நீதி வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி. இதே மாதிரிதான் ரம்பு கேஸ்லயும் கல்லால் அடிச்சே கொண்டாங்க. அந்த அந்த கேஸ் நீர்த்து போச்சு, நீதியும் கிடைக்கிற அந்த குடும்பத்துக்கும். அதே மாதிரிதான் இந்த ராம் பிரசாத்தோட வழக்கு இப்படி போச்சுன்னா நாளைக்கு எளிதா வந்து பாத்தீங்கன்னா கல்லை விட்டு அடிச்சு அடிச்சு இவங்க கொன்றுடலாம், இவங்க ஒரு ஆளே இல்லைன்ற மாதிரி ஆயிப்போயிருது. ஒரு சுதந்திரத்துக்காக இந்த மண்ணுக்காகவும் ஒரு பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பேரினத்தை இவ்வளவு தூரம் வந்து எளிதா கல்லை வச்சு அடிச்சுக்க அளவுக்கு கொண்டு போய் விட்டாங்கன்னா அப்ப எந்த மாதிரி ஒரு சமுதாய ஒரு கூட்டத்துல வந்து இவங்க வந்து வாழ்ந்துருக்காங்கன்னு பாருங்க. எவ்வளவு பெரிய விஷயம். அந்த மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசிஆர் ஒரு பாதுகாப்பை கொடுத்துட்டு இந்த மக்களுக்கு ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வச்சா எப்படி? ஏன் எல்லா ஆபீசரும் வந்து பார்த்தா நடவடிக்கைக்கு பயப்படுறாங்க? இவ்வளவு போராட்டம் நடத்த அப்புறம் ஏன் ஒண்ணு பிடிக்கிறாங்க? எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணணும்னா நாளைக்கு இந்த விஷயத்துக்கும் போராட்டம் பண்ணணும், நாளைக்கு ஐஓ மாத்துக்கு போராட்டம் பண்ணணும், நீதி கிடைக்க போராட்டம் பண்ணணும், எல்லாத்துக்கும் போராட்டம் மட்டும் பண்ணணும்னா அப்ப காவல்துறை எதுக்கு? காவல்துறை எதுக்கு? நீதித்துறை எதுக்கு? நிர்வாகத்துறை எதுக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை நடக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் நம்ம ஆளுக, இந்த அரசு அதிகாரி நம்ம ஆளுக, அவர் வந்து சொன்னோடனே வந்து பாத்தீங்கன்னா அத்தான் சொல்லிட்டாப்ல, சித்தி சொல்லிட்டாங்க, எல்லாம் கரெக்டாக சொல்லி முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா போராட்டத்தை நீர்த்து போகதான் பாக்குறாங்க. ஒரு நீர்த்து போக வைக்க சொல்லதான் பாக்குறாங்க. இந்த சிசிடிவி கேமரா எடுத்து பார்க்க வேண்டியது யாரோட வேலை? அவர் முக்குலத்தோர் சட்ட இயக்கத்தோட வேலையா? இது யாரோட வேலை? இது ஒரு காவல்துறையோட வேலை தானே. ஒரு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா இதே இது கவின் கேஸ்ல இருந்து எல்லா கேஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணணும், அம்மாவை அரெஸ்ட் பண்ணணும், தங்கச்சி அரெஸ்ட் பண்ணணும், சித்தி சித்தப்பா எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணணும். மிளகா பொடி தூவாமையே வந்து கொலை நடந்ததை மிளகா பொடி தூவி தான் கொலை பண்ணான்னு சொல்லி வந்து தவறான தகவலை தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பரப்புனாங்க. அவங்க மேல எந்த நடவடிக்கையும் கிடையாது. அப்ப சாதிக்கு ஒரு நீதினா நீங்க என்ன சமூக நீதி வந்து பாத்தீங்கன்னா வந்து புகுத்தப்படுது? இங்க என்ன சமூக நீதி புகுத்தப்படுது? இது யாரோட வேலை? ஒரு பையன் செத்தவன் எந்த சாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் எந்த மொழி பேசுறாங்க இருந்தாலும் ஒரு காவல்துறை என்ன செய்யணும்? செத்தவன் வந்து என்ன மோட்டிவ் ஆஃப் மர்டர் எதுக்கு வந்து நடந்துச்சு? கெயின் ஆஃப் மோட்டிவ் எதுக்கு? கெயின் ஆஃப் மர்டர் எதுக்கு? இந்த சாவு நடந்தா யாருக்கு வந்து கெயின்? இந்த சாவு நடக்க காரணம் மோட்டிவ் என்ன? இதை பாக்குறது அதுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு சிம்பிள் லாஜிக் தான். சுத்தி இருக்க கேமரா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன செக் பண்ணுவாங்க? சிசிடிவி கேமரா செக் பண்ணுவாங்க. அந்த பையன் வேலை பார்த்த இடத்துல சிசிடிவி கேமரா செக் பண்ணுவாங்க. போற வழியில இருந்து சிசிடிவி கேமரா செக் பண்ணுவாங்க. இது இன்னொரு விஷயம் என்னன்னா, ரோட்ல நடந்த சண்டை நடந்த அந்த சிசிடிவி வந்து காவல்துறையிட்ட தான் இருக்கு. இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணவே இல்லை. ஏன் பண்ணாம இருக்காங்கன்னு தெரியல. இது அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வழக்கறிஞர் எல்லாமே சொல்றாங்க, காவல்துறை இருக்குங்க ஆனா தரமாட்டாங்க அப்படின்றாங்க. ஸோ இவ்வளவு தூரம் இந்த கேஸ்ல ஆரம்பத்துல இருந்து கீழே வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு கான்ஸ்டபிள் விசாரிச்சா கூட வந்து இது நீதி வாங்கி தர முடியும். ஆனா ஒரு கெஜெட்டட் ஆபீசர் இருந்துட்டு இந்த இன்ஸ்பெக்டர் பண்றது மிக மிக வேதனையா இருக்கு. ரொம்ப ரொம்ப வேதனை. இவர் எப்படி நீதி வாங்கி கொடுப்பாரு இந்த குடும்பத்துக்கு? பூசி மொழுகக்கூடியவர் எப்படி வந்து நீதி வாங்கி கொடுப்பாரு?
ஆக வர திங்கக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா மக்களை 18 பட்டி மக்களையும் பெருந்திரளா கூட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த சமூகம் தயாராகிட்டு இருக்கு. மேலும் மேலும் இதுக்கு ஆரம்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமரா பிடிச்சி அந்த 5 பேரையும் வந்து பாத்தீங்கன்னா ஏன் வந்து நீ சண்டை போட்டீங்க, நீ எங்க போயிருந்தா, உன்னோட அவரோட சிம்மோட டவர் எங்க காமிக்குது, இதுல யாரோட வேலைங்க, இது என்ன எங்களோட வேலையா? ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கே இது தெரியுது, அப்ப காவல்துறைக்கு இது தெரியாதா? அப்ப எவ்வளவு தூரம் இந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து முட்டாளாக்குறாங்கன்னு பாருங்க. காரணம் என்னன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த போராட்டம் நீர்த்து போக வைக்கிறது. ஒற்றுமையா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து கல் நெஞ்சோட நீதி கிடைக்கிற வரைக்கும் உட்கார வேண்டும். அன்னைக்கு எப்படி பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து சண்டை போடுறப்ப வந்து எவ்வளவு தூரம் உண்ணாம கொல்லாம உட்கார்ந்து இருந்து அவங்க எதிர்த்து சண்டை போட்டாங்க. இன்னைக்கு ஏன் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து விலகி போகணும்? நெல்லிக்காய் மூட்டை மாதிரி வந்து பார்த்தா செதறுகிறது. அப்படியே ஏன் செதற காரணம் என்ன? எதையும் நம்ப வேணாம், யாரும் நம்ப வேணாம், நீதியை நம்புங்க. அடுத்த போராட்டம் நடக்க போகுது. இந்த போராட்டத்துக்கு அரசாங்கம் என்ன செய்ய போகுது? அந்த பகுதியோட எம்எல்ஏவும் சரி, அமைச்சரும் சரி, அந்த பகுதியை சேர்ந்த கவுன்சிலரும் சரி, யாரு எல்லாம் இந்த மக்களுக்காண்டி யாரும் வந்து நிக்கிறாங்க? யாரும் நிக்க மாட்டாங்க. அப்ப எதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போடணும்? ஓட்டு போடுறப்ப வந்து நிக்கிறாங்கல்ல. ஆக எல்லாத்தையும் மக்கள் வந்து உற்று நோக்கிட்டு தான் இருக்காங்க. தயவு செய்து அந்த மேலூர்ல இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரை ஃபர்ஸ்ட் இது மெத்தன போக்கா நடந்த அந்த இன்ஸ்பெக்டர் சிவசக்தியை கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லி கோரிக்கை வலுத்துக்கிட்டு இருக்கு. நீங்க சமூக வலைதளங்கள்ல வந்து மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு போராட்டமா போய்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து களத்திலையும் போராட்டம் மாறப்போகிறது. இப்ப அதுக்கு முன்னாடியே வந்து காவல்துறை விழிச்சு கொள்ளுமா இல்ல அரசாங்கம் விழித்துக் கொள்ளுமான்றது வந்து அவங்க கையில தான் இருக்கு. ஆக இந்த போராட்டத்துக்கு அனைத்து கட்சிகளும் இப்பயே ஆதரவு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பிஎம்டி கட்சியும் சரி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட வந்து சி.வை. சுரேஷ் தேவர் வந்து பாத்தீங்கன்னா இதை கண்டனம் தெரிவிச்சு இந்த போராட்டத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்காப்புல. கள்ளர் முன்னேற்ற சங்கத்திலிருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கட்சிகளும் எல்லா சங்கங்களும் தயார்படுத்திட்டு இருக்காங்க தங்களை. இது மிகப்பெரிய போராட்டம் வெடிக்க தான் போகுது. இந்த கொலைக்கு நீதி கிடைக்க தான் போகுது. அதை அந்த நீதியை வாங்கி கொடுக்கறது பொதுமக்களை தான் இருக்க போறாங்க தவிர இதுல காவல்துறையோ வேற எந்த துறையோ வந்து சம்பந்தப்படாம தான் போக போதே தவிர இவங்களால எந்த ஒரு பிரயோஜனம் இல்லைன்றது மாதிரி தான் வந்து மக்கள்கிட்ட போயிட்டு இருக்கு. எல்லா இடத்துலயும் வந்து குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. காவல்துறை நினைச்சா அந்த குற்றத்தை உடனே தடுத்து நிறுத்த முடியும், அடுத்த குற்றத்தையும் தடுத்து நிறுத்த முடியும், சம குற்றவாளிகளை உடனே கைது செய்ய முடியும். என்ன A1 arrest பண்றதுக்கு போராட்டம் பண்ணணும், A2 arrest பண்றதுக்கு போராட்டம் பண்ணணும். திருப்பி வந்து இப்ப இந்த சம்பந்தப்பட்ட பூரா கொலையை பண்ணிட்டு அவன் அழகா வந்து வெளியே வண்டியில சுத்திக்கிட்டு இருக்கான். ஒரு பையனை துள்ள துடிக்க மேலூர் பேருந்து நிலையத்துக்கு வாசல்ல லட்சக்கணக்கான மக்கள் கூட இடத்துல ஒருத்தன் கொலை பண்ணிட்டு தைரியமா சுத்துறான்னா மீதி பொதுமக்களுக்கு என்ன பாதுகாப்பு? இதே மாதிரி பின்னாடி ஒரு கட்சியை சேர்ந்தவங்க வந்து காசு தரலன்னு சொல்லி வந்து ஒரு செட்டியார் கடையில புகுந்து செட்டியாரை அடிச்சு அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு. இப்படியே ஒவ்வொரு இடத்துலயும் வந்து காவல்துறை மெத்தனம் போக்கா போகி போகி இந்த பகுதியை ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையா வந்து கொண்டு போறதுதான் பாக்குது என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. ஆக இனிமேலாவது வந்து காவல்துறையும் தமிழக அரசாங்கம் விழித்துக் கொண்டு இழப்பீடு வந்து ஒரு 10 லட்சம் இழப்பீடும், அவங்க குடும்பத்தை வந்து ஒருத்தர் அரசாங்க வேலையும் கொடுத்து மீண்டும் இந்த குற்றவாளிகள், உண்மை குற்றவாளி இன்னும் 4 பேர் சுதந்திரம் வெளியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த 4 பேரையும் கைது செய்யுமாறு இந்த காணொலி வாயிலாக தமிழக அரசாங்கத்திடம் நான் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாகவும் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.